வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்முடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வீட்டு நிலைவாசல தீபம் ஏற்றினா இப்படிப்பட்ட பலன் உண்டா? பலரும் தெரியாத ஒரு விஷயத்தை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நிலைவாசலை பார்த்தீங்கன்னா விளக்கு ஏற்றி வழிபட தொடங்கினாலே போதுங்க, வீட்டில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி கடாட்சம் உண்டாகும், பித்ரு தோஷ நிவர்த்தியாகும், செல்வ வளம் பெருகிட்டே போகும், வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்களம் பெருகிடுங்க. அப்படிப்பட்ட ஒரு இடம்தான் வீட்டினுடைய நிலைவாசல். இந்த நிலைவாசல்ல எந்த முறையில் தீபம் ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், இதனால் நமக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன, வீட்டில் பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் வந்து நிலைத்திருக்க வேண்டும்னா இந்த ஒரு பரிகாரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த ஒரு பரிகாரத்திற்கு தேவையான இரண்டு பொருட்கள் என்னென்னு இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. தனிப்பட்ட முறையில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைக்கு சரியான ஒரு பரிகாரத்தை பெற்றுக்கொள்ள நினைத்தா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா வீட்டில் அதிகாலை எழுந்த உடனே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நிலைவாசலை விளக்கேற்றுவது ரொம்ப விசேஷமான பலனை தருங்க. இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் முப்பது முக்கோடி தேவர்கள் அகில ஆளக்கூடிய தெய்வங்களும் வருகை புரிவதாக சொல்லப்படுது. இந்த நேரத்தில் நிலைவாசலை நாம மஞ்சள் குங்குமம் இட்டு படி வாசலுக்கு கீழே விளக்கேற்றி வைத்து வழிபட்டு வந்தாலே குடும்பத்துல எந்த விதமான தோஷங்களும் நெருங்காதுங்க. காரிய தடைகள், சுப காரிய தடைகள்னு துர்சக்திகள் விலகுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இத்தகைய நிலைவாசல் பகுதியில மஞ்சள் தேய்க்கும் போது என்னமா விஷயம் செய்யணும், எது செய்யக்கூடாதுன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாங்க. நிலைவாசலை விளக்கு ஏற்றிய பின்பு வீட்டு பூஜை அறையில தான் விளக்கு ஏற்ற வேண்டுங்க. இதுதான் விதியாகவும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் பலருக்கு இது தெரியாதுங்க. இன்னிலிருந்து நீங்கள் பின்பற்றிக்கோங்க. வீட்டில் ஏற்றி விட்டு பிறகு வந்து வாசலை ஏற்றாதீங்க. அதே போல் வாசலிருந்து தெய்வங்களை உள்ளே அழைப்பதற்காக தான் நாம் இப்படி நிலைவாசலை விளக்கேற்றி வழிபடுறோம். முதல்ல வாசலை ஏற்ற வேண்டும், பிறகுதான் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி நம்முடைய வழிபாடுகளை மேற்கொள்ளணுங்க. காலையில் எழுந்ததுமே உங்கள் முகத்தில் நீங்களே கண் விழித்துக்கோங்க. பிறகு பல் துலக்கிட்டு முகத்தை அலம்பிட்டு வாசல்ல பச்சரிசி மாவினால் கோலம் போட்டு மகாலட்சுமி உங்கள் வீட்டின் பக்கம் ஈர்க்கணும். பிறகு செவ்வாய் வெள்ளிக்கிழமை இல்லை நாளில் நிலைவாசலை விளக்கை ஏற்றக்கூடியவராக இருந்தீங்கன்னா முந்தைய நாள் நிலைவாசலில் இருக்கக்கூடிய மஞ்சளை துடைத்துட்டு புதியதாக மஞ்சள் தேய்த்து வச்சுக்கோங்க. வாசலுக்கு மஞ்சள் தேய்ப்பது ரொம்பவே விசேஷமான ஒரு பலனை தருங்க. அது பார்த்தீங்கன்னா வாடகை வீடுகளில் இருப்பவங்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா நிலைவாசல்ல மஞ்சள் தேய்க்க முடியாது. அப்படிப்பட்டவங்க வருத்தப்பட தேவையில்லைங்க. ஒரு முக்காலி சின்னதாக பார்த்தீங்கன்னா வாங்கி வச்சு அதுக்கு மஞ்சள் குங்குமம் தடவிட்டு அதன் மீது அகல் விளக்கு வைத்து நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபடலாங்க. விளக்கு ஏற்றுபவங்க பார்த்தீங்கன்னா தரையில் வைத்து ஏற்றாதீங்க.
முக்காலி அமைத்து ஏற்றுவது ரொம்பவே சிறப்புங்க. வாசலுக்கு மஞ்சள் தேய்க்கும் போது தரையிலிருந்து ஒரு அடிக்கு மஞ்சள் தேய்க்கணும். பலரும் பாதி அடிக்கு கூட மஞ்சள் தேய்ப்பது கிடையாது. உங்க கை அளவின்படி ஒரு அடி அளவிற்கு தான் மஞ்சள் தேய்த்து உங்க குடும்ப வழக்கத்தின்படி குங்குமம் இட்டு நீங்க வழிபடலாம். மஞ்சள் குங்குமத்தை நாமத்தையும் கரைத்து பயன்படுத்துவாங்க. பார்த்தீங்கன்னா வாசல்ல கோலமிட்டு அகல் விளக்கு இரண்டு பக்கமும் நீங்க தீபம் ஏற்றி பிறகு வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபட்டாலே உங்க வீட்டு குலதெய்வமும் வீட்டில் பார்த்தீங்கன்னா மங்கள நிகழ்ச்சிகள் நடக்க ஆரம்பிக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா எப்போதுமே சுப காரியங்கள் நடந்துடுங்க. அதே போல மாலை நேரத்திலும் சூரியன் மறைவதற்கு சற்று முன்னதாகவே பிரதோஷ காலம்னு சொல்லக்கூடிய அந்த காலத்துல விளக்கு தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே லட்சுமி கடாட்சம் உங்க வீட்டில் பெருகிடுங்க. அஷ்ட லட்சுமிகளும் வீட்டில் வாசம் செய்யக்கூடியதாக இருப்பதால குடும்பத்துல செல்வம் வினை பெருக ஆரம்பிக்கும். சந்தோஷம் நிலவுங்க. வேலை தேடுவோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். புத்திர பாக்கியமும் உண்டாகும். மனதுக்கு ஏற்ற வரன் அமையுங்க. எல்லா விதமான யோக பாக்கியங்களும் நிச்சயம் நீங்க பெறலாம் இந்த நிலைவாசல் தீபத்தின் மூலம். விதிமுறையாக பார்த்தீங்கன்னா விளக்குல எண்ணெய் விட்டு எத்தனை திரிகள் போட்டு இருந்தாலும் அத்தனையும் ஏற்றி விட வேண்டுங்க. மேலும் பூஜை தொடங்கும் முன்னாடியே வீட்டுல சுமங்கலிகள் குத்து விளக்கை ஏற்றி விட்டு விளங்கிய பிறகுதான் பூஜை செய்தால் நிச்சயம் அதற்கான பலன் உண்டு. விளக்கு தீபம் ஏற்றும் போது முதல்ல விளக்குல நெய் இல்லைன்னா நெய் ஊற்றிய பிறகே பஞ்சு திரியிட்டு தீபம் ஏற்றணும். அப்படியே முறையாக ஏற்றிய தீபம் வீட்டில் இருக்கக்கூடிய இருளை அகற்றுவதோடு வீட்டில் இருப்பவங்களுடைய மன இருளையும் போக்கி தெளிவான ஒரு சிந்தனையை தூண்டி சிறந்த முறையில செயலாற்ற வைக்குங்க. திரி சேர்ந்து முறுக்கி ஏற்றுவது ரொம்ப நல்லது. அதில் ஒரே திரி ஏற்றும் போது கிழக்கு திசை நோக்கி ஏற்றுவதும் ஏற்றும் திரியை பொறுத்து அதற்கு உண்டான பலன்களும் உண்டுங்க. தீபத்தை பூவின் காம்பினால் அணைக்கணும், வாயினால் ஊதாதீங்க. மஞ்சள் இல்லைன்னா கல்கண்டை கொண்டு கூட தீபத்தை அமர்த்தலாம். நெய் ஊற்றி தீபம் ஏற்றினா சகல விதமான சந்தோஷமும் இல்லத்துல நிறைந்திருக்கும். நல்ல நெய்ன்னு சொல்லக்கூடிய எள் எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றிட குடும்பத்தை அட்டிய பார்த்தீங்கன்னா அட்டி படைக்கும் எல்லா பார்த்தீங்கன்னா கெட்ட விஷயங்களும் தொலைந்து போகும். விளக்கெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுவதால புகழ் அபிவிருத்தியாகும். வேப்ப எண்ணெய், நெய், எளுப்ப எண்ணெய் கொண்டு மூன்றும் கலந்து தீபம் ஏற்றினா வீட்டில் செல்வம் பெருகும். நெய், விளக்கெண்ணெய், வேப்ப எண்ணெய், தேங்காய் எண்ணெய் கொண்டு கலந்து தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தா தேவியினுடைய அருள் உண்டாகும். கிரக தோஷங்கள் விலகி சுகம் பெற சுத்தமான பசுனை கொண்டு தீபம் ஏற்றலாம். கணவன் மனைவி உறவு நல்ல பலன் பெறவும் வேப்ப எண்ணெயை தீபமாக நீங்க பயன்படுத்திக்கோங்க. அவரவங்க குலதெய்வத்துக்கு முழு அருளையும் பெற வேண்டினா ஆமணக்கு எண்ணெய் ஏற்றுவது தாங்க ரொம்ப சிறப்பான பலனை தரும். அதே போல் மனதில் தெளிவும் உறுதியும் ஏற்பட வேண்டும் நினைத்தீங்கன்னா வேப்ப எண்ணெய், இழுப்ப எண்ணெய், நெய் மூன்றையும் கலந்து தீபம் ஏற்றி வழிபடலாம். கணபதிக்கு தேங்காய் எண்ணெய் உகந்ததாக அமைந்திருக்குங்க. முருகனுக்கு நெய் தீபம் சிறப்பான பலனை தரும். நாராயணுக்கு நல்லெண்ணெய் தீபம், மகாலட்சுமிக்கு நெய் தீபம், சர்வ தேவதைகளுக்கும் நல்லெண்ணெய் தீபம், குலதெய்வத்துக்கு இழுப்ப எண்ணெய், நெய், நல்லெண்ணெய் மூன்றும் உபயோகிக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நிலைவாசலுக்கு அருகே வைக்க வேண்டிய சில மங்கள பொருட்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. நிலைவாசல்ல முழு முதற் கடவுளான சொல்லக்கூடிய விநாயகருடைய படம் கட்டாயம் இருந்தாலே அந்த வீடு சுபிட்சம் அடையும். வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்க தலைவாசலையே மஞ்சள் குங்குமம் இடுங்க. செய்ய முடியாதவங்க, செய்ய அனுமதி இல்லாதவங்களோ தலைவாசல் கதவின் நடுவில் வட்டமாக சிறிதளவு மஞ்சள் வைத்து அதில் குங்குமம் வைத்து கொள்ளலாங்க. நிலைவாசல குலதெய்வம் குடியிருப்பதாக சாஸ்திரங்களை சொல்லப்பட்டிருப்பதால அவற்றுக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் இட்டாலே குலதெய்வம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எப்போதும் நிலைத்திருக்கும். அதே போல முருகனுடைய அருளாசியை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடிய மயில், வேல், பிரணவ மந்திரமான ஓம்னு சொல்லக்கூடிய சின்னங்களை இதில் ஏதாவது ஒன்றை வீட்டினுடைய நிலைவாசல்ல பொறித்து வைக்கலாம். பொம்மையாகவோ ஸ்டரிக்காகவோ கூட ஒட்டி வைக்கலாங்க. அதே போல் நிலைவாசல்ல குதிரை படம் இல்லைன்னா குதிரை லாடம் போன்றவற்றை மாட்டி வைப்பதும் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை உண்டாக்கும். அடுத்ததாக அம்பாளுடைய அருளாசையை பெற வேண்ட வீட்டு நிலைவாசல்ல திரிசூலம் வைத்திருப்பதும் உங்களுக்கான அதிர்ஷ்டத்தை தருங்க. அரக்கர்களை அழிக்கக்கூடிய திரிசூலம் நம்ம வீட்டில் திருஷ்டியை போக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா யானை விநாயகரையும் ஆன்மீக பலத்தையும் குறிப்பதால் யானை உருவங்கள், படங்கள், பொம்மைகளை வாங்கி வீட்டில் நுழைவாயில வைப்பது வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தையும் நேர்மறை ஆற்றலையும் அதிகரிக்க செய்யுங்க. அதே போல் வீட்டின் வாயிலை நீங்கள் பார்த்தவாறே சிரிக்கக்கூடிய புத்தர்னு சொல்லக்கூடிய புத்தருடைய சிலையை வைப்பதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். நீங்கள் வீட்டு வாசலை முன்னாடியே ஒரு குடுவையில் நீரூற்றி அதில் மலர்களை நிரப்பி வைப்பது ரொம்ப நல்லதுங்க. அந்த குடுவையில் இருக்கக்கூடிய மலர்கள் உங்கள் வீட்டிற்கு நல்ல ஒரு நேர்மறை சக்தியை உண்டாக்கும். குடுவையில் இருக்கக்கூடிய நீரை மலரையும் தினமும் மாற்றிடுங்க. நிலை வாசல்ல பார்த்தீங்கன்னா தெய்வீக சக்தி உடையதாக இருப்பதால் தான் அதில் உட்காரக்கூடாது, நிற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. குறுக்கே நின்று பொருட்களை வாங்கவும் கூடாது. நிலைப்படி தட்டினா வெளியில செல்லாம வீட்டுக்குள்ள திரும்பி தண்ணீர் அருந்திட்டு தான் சிறிது நேரம் அமர்ந்த பிறகுதான் வெளியில செல்ல வேண்டும்னு பல விஷயங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதே சமயம் இன்பம் துன்பம், நல்ல சக்தி கெட்ட சக்தின்னு எதுவாக இருந்தாலும் நிலைப்படியை தாண்டி தான் உள்ளே வர முடியுங்க. அப்படி தீய சக்திகள் வரும்போது அதை வெளியே நிறுத்தி வைக்கக்கூடிய ஆற்றல் நிலைப்படிக்கு இருக்கு. ஆனால் நாகரிகம் வளர்ந்த காரணத்தால நாம நிலைவாசல்ல முறையாக பராமரிக்க இருப்பதில்லை.
நிலைவாசல்ல நம்முடைய குலதெய்வம் காவலுக்கு நின்று கொண்டே இருக்குங்க. அந்த சமயம் பூஜை அறையில இருந்து அருள் புரியும். எனவே குலதெய்வம் நின்று அருள் புரியக்கூடிய நிலைவாசல்ல பயபக்தியோடு வழிபாட தொடங்கினாலே வீட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களுடைய அருள் உண்டாகும். நிலைவாசல் படிகளை வெள்ளி இல்லைன்னா செவ்வாய்க்கிழமை நாளில் கழுவி ஒரு அடி அங்கலத்திற்கு மஞ்சள் தேய்த்து வழிபடுங்க. முழுவதும் தேய்க்கக்கூடாது, ஒரு அடி அளவிற்கு தேய்த்தா போதும். சிலருக்கு பட்டை போடும் வழக்கமோ இல்லைன்னா வட்டமிடக்கூடிய நாமமோ எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் செய்யலாம். இந்த வழக்கம் இருந்துச்சுன்னா அந்த முறைகளை பின்பற்றிக்கோங்க. வழக்கம் இல்லாதவங்க மஞ்சளை தடவி பொட்டுக்களை இட்டுடுங்க. நிலைப்படியின் முன்னாடி பக்கம் பின் பக்கம் கதவுகளை தடவணும். நிலைப்படியின் மேலே மாவிலை தோரணம் கட்டாயம் கட்ட வேண்டுங்க. தினந்தோறும் வீட்டு நிலைவாசல் படிக்கு பார்த்தீங்கன்னா தீபதூப ஆராதனை காட்டி சிறிதளவு பார்த்தீங்கன்னா சாம்பிராணி தூபம் காட்டி வந்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்மளுடைய குலதெய்வம் மகாலட்சுமின்னு அனைத்து தெய்வங்களுடைய அருள் உண்டாகும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.